சதமகமணிநீலா சாருகல்ஹாரஹஸ்தாம் ஸ்தனபரநமிதாங்கே சாந்திரவாத்சல்ய சிந்துகு அலகவினிகிதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானகா. உத்தமமான திருப்பாவையில் இரண்டாவது அழகான பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்து என்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதனச் செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக மாத்திண்ட ஆண்டாள் பாவை நோன்ப ஆரம்பித்தவள் இன்றைய தின பாசுரத்தில் தாங்கள் நோற்கக்கூடிய பாவை நோன்பாகிய இந்த விரதத்தில் பற்ற வேண்டிய காரியங்கள், அதாவது செய்ய வேண்டிய காரியங்கள், விட வேண்டிய காரியங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதில் இந்த விரதத்தை எவ்வளவு நிஷ்டையாக நம்ம கடைபிடிக்கணும்னு விளக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பாசுரம். அதாவது திருப்பாவையில் என்ன அழகு அப்படின்னா, முதல் பாசுரம் முடியச்சே என்ன ஒரு முக்கியமான வரி இருக்கோ அந்த பாசுரத்தினுடைய வரிகளையே அடுத்த பாட்டுக்கு தொடர்ச்சியாக ஆண்டாள் எடுத்துக்கிறது தான் நமக்கு அழகு. நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்து, அப்படிதானே முதல் பாட்டு முடிஞ்சது. பாரோர் புகழ படிந்துன்னா உலகம் புகழக்கூடிய அளவுக்கு நம்ம நடத்தணும், நாராயணனை நோக்கி நாம் இந்த பாவ நோன்பு நோக்கணும்னு ஆரம்பித்தவள் உலகம்னு உடனே அடுத்த பாட்டில் என்ன பண்ணா வையம்னு வந்துட்டாளாம். அதோட தொடர்ச்சி அதான் அழகு, வையத்து வாழ்வீர்கள். இந்த பாசுரம் ஆரம்பிக்க செய்ய நம்ம எல்லாரையும் புகழறா ஆண்டாள் நாச்சியார். வையத்து வாழ்வீர்கள் ஹந்த பாக்கியம் ஜனானாம்னு நாராயணியத்தில் பட்டத்திரி சொல்லுவார். எந்தரோ மகானுபாவுலோ அந்தரிக்கை வந்தனமூனுவார் தியாகராஜர். அதுதான் எங்க ஆண்டாள் வையத்து வாழ்வீர்கள். பூலோகத்தில் வாழக்கூடிய நமக்குத்தான் பெரிய ஒரு வாழ்ச்சின்னு சொல்றாளாம். அதாவது வைகுண்டத்தில் வாழ்பவர்களை விட சொர்க்கலோகத்தில் இருப்பவர்களை விட உயர்ந்தவர்கள் யாருன்னா வையத்து வாழ்வீர்கள். அதில் என்ன வையத்தில் ஒரு பெரிய ஒரு புகழ் நமக்கு இருக்குன்னா, ஆண்டாள் சொன்னா எந்த லோகத்திலையும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்ரவணம் பண்ண முடியுமா? நல்ல விஷயங்களை கேட்க முடியுமா? பார்க்க முடியுமா? பல திருக்கோயில்களுக்கு போய் பகவானை நின்ற திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம், சயனித்த திருக்கோலம்னு நம்ம தரிசனம் பண்ண முடியுமா? ஒரே தரிசனம் வைகுண்டத்தில் படுத்துட்டே இருப்பார் பகவான், அவ்வளவுதான். உற்சவங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் பூலோகத்தில் நமக்கு எல்லாமே அடங்கி இருக்க, நம்ம முழுக்க முழுக்க ஸ்ரவணம் பண்ணலாமே இந்த மாதம் முழுக்க. அதனால் எல்லாரை விட உயர்ந்தவர்கள், எல்லா விதத்திலையும் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய பங்கை வகிக்கக்கூடிய பக்தர்களேன்னு ஆரம்பிக்கிறார். அதனால தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். ராமனே கதின்னு இருந்த ஆஞ்சநேய சுவாமி கூட ராமன் வைகுண்டத்துக்கு கூப்பிட்ட போது வர முடியாதுன்னு சொல்லிட்டார். வைகுண்டத்தில் வந்தால் எனக்கு ராமாயணம் கேட்க முடியாத, கலியுகம் முடிகிற வரைக்கும் எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருதமஸ்தகாஞ்சலிம், நான் பூலோகத்தில் தான் இருப்பேன்னார். அதான் வையத்து வாழ்வீர்கள். ஆழ்வார் என்ன சொன்னார் ஸ்ரீரங்கத்தில்? பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதாமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர, எந்த சுவை? பூலோகத்தில் இருக்கிற இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமானகருளானே. இங்க இருக்கிறத தவிர எனக்கு வந்து வேற சுவையே கிடையாது, எனக்கு வேண்டாம்னார். அதைத்தான் இவ அடக்கி வையத்து வாழ்வீர்கள். நம்ம என்ன தெரியுமா பண்ண போறோம்? நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நம்முடைய பாவை நம் பாவையினாலாம், அதாவது கண்ணனையே அடைய வேண்டும்ன்ற ஒரே சிந்தனையோடு இருக்கக்கூடிய நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நாம் என்னதெல்லாம் அனுஷ்டிக்கணும்னு கேளுங்கோன்னு சொல்றான். பாட்டுல வார்த்தை செய்யும் கிரிசைகள் கேளீரோன்னு இருக்க தவிர கூடவே இவ செய்யாத கிரிசைகளையும் பின்னாடி சொல்ல போறா. எதெல்லாம் பண்ணக்கூடாது நம்முடைய நோன்பாகிய விரதத்துல. செய்யும் கிரிசைகள் கேளீரோ. முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி. அழகான தமிழ் வார்த்தை. பார்க்கடலில் துயின்ற பரமன் இல்லை, பையத்துயின்ற பரமன். பையன்னா என்ன? மெதுவா தூங்குறாராம். நன்னா தூங்குறது இல்லைன்னு அர்த்தம். ஏன்? எப்பவுமே ஒரு சிந்தனை இருக்கிறவனுக்கு, கவலை இருக்கிறவனுக்கு நன்னா தூக்கம் வராது. இவர் பையத்துயில காரணம் எப்பவுமே நம்மளை பத்தி கவலை. பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள்லாம் எப்படி மானுஷ்யே சிந்தையா மாச ஜென்மபூமி மதாத்மனகான்னு வால்மீகி ராமாயணத்தில் சொல்றார். அப்படி நம்மளை பற்றி சிந்தையோடு இருக்கக்கூடிய பைய துயிலக்கூடிய பரமன் அடிப்பாடி பரந்தாமனான அந்த சுவாமியினுடைய கண்ணனுடைய திருவடிகளை பாடுவோம். மறுபடியும் ஒரு அழகு, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனை பாடுங்கள் தான் சொல்லணும், கிடையாது. பரமன் அடிப்பாடி அவனுடைய திருவடியை பாடுங்கோன்றா. அதாவது நாம் கோயிலுக்கு போனோம்னா கடைபிடிக்க வேண்டிய ஒரு பெரிய தர்மம் என்னன்னா, பெருமாளை திருவடியிலேந்து திருமுடி வரைக்கும் தரிசனம் பண்ணணும். பாதாதி கேசம்னு சொல்லுவான். நேர போய் அவனுடைய திருமுகத்தை பார்க்கக்கூடாது. நம்ம பற்ற வேண்டியது, சரணாகதி பண்ண வேண்டியது எதுன்னா அவனுடைய திருவடிகளைத்தான். அதனால தான் இவ ஆரம்பிக்கச்சேயே முதல்ல திருவடியிலேருந்து ஆரம்பிக்கிறா. பரமன் அடிப்பாடி நம்ம அடுத்ததாக பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி கோபிகைகளே பண்ணக்கூடாதது என்னன்னு சொல்கிறேன். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். இதில் ஒரு அழகு என்ன சொல்லியிருக்கணும் ஆண்டாள், நெய் பருக மாட்டோம் பால் பருக மாட்டோம் தானே சொல்லணும். நெய் உண்ணக்கூடிய வஸ்து இல்லையே, ஆனால் நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாளாம். காரணம் என்னன்னா, ஏகாதசி இருந்தால் பாலாவது சாப்பிடலாம்னு சொல்லுவா, அது கூட ஆண்டாளுக்கு பிடிக்கலையா. பால், நெய், வெண்ணெய், தயிர் இதெல்லாம் கூட எங்களுக்கு இந்த விரத காலத்தில் உண்ணக்கூடிய வஸ்துவாகத்தான் நமக்கு வச்சுட்டு இருப்போம். அதையும் நாங்கள் விலக்கிடுவோம். ரெண்டாவது, நாங்கள் இடக்கை வலக்கை தெரியாத ஆட்சியர்கள்னு பேர் அவளுக்கு. அதனால் பாலை வந்து பருக வேண்டிய ஒரு வஸ்துவா இல்லை சாப்பிட வேண்டிய வஸ்துவான்னு கூட தெரியல. மூணாவது, கண்ணன் பிறப்பதற்கு முன் நந்தகோகுலத்துக்கு வரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு நெய் பாலெல்லாம் நன்னா கிடச்சிருந்தது. எப்போ அவன் உள்ளே வந்தானோ பால் வெண்ணெய் தயிர் எல்லாத்தையும் சோரச சௌரியம் ஜெகத பிரசித்தம்னு எடுத்துட்டு போயிடுறான். அதனால் நாங்கள் கண்ணன் வந்ததுலேருந்து பாலோ நெய்யோ பார்க்கவே இல்லை. அதனால் அது உண்ண வேண்டியதா பருக வேண்டியதான்னு எங்களுக்கு மறந்து போயிடுத்து அப்படின்ற ஒரு சிந்தனை. ஒரே வார்த்தைக்கு எத்தனை வியாக்கியானங்கள் பாருங்க. திருப்பாவையோட அழகு அது. நெய்யுண்ணோம் பால் உண்ணோம். அடுத்தது தான் பண்ண வேண்டிய ஒரு காரியத்தை சொல்கிறா, நாட்காலே நீராடி. இந்த மாசத்துல பாவ நோன்புக்கு நம்ம போகிறோம்னா அதிகாலையில் நம்ம நீராடணும், அதிகாலையில் எழுந்துக்கணும். ராமாயணத்தில் ராமனை பிரிஞ்சு இருக்கிற போது பரதன் பாதுகா ராஜ்யம் நடத்தின்தானே, நாட்காலே நீராடின்றது பரதனை சொல்லக்கூடிய வாக்கியம் இது. அதிகாலையில் எழுந்து போய் சரயு நதியில் குடிச்சிட்டு வந்துருவானா. ஏன் பக்தி மாத்திரம் காரணம் இல்லை. பொழுது விடிஞ்சு நம்ம போனோம்னா எதிர வரவன்லாம் என்ன சொல்லுவான், இவன் தான்ப்பா பரதன், ராமனை காட்டுக்கு துரத்தினவன், இவனால தான் ராமன் காட்டில் கஷ்டப்படுறான்னு நம்மளை யாரும் சொல்ல மாட்டா. அப்படி அயோத்தியில் தப்பு சொல்லக்கூடாதேன்றதுக்காக பரதன் நாட்காலே நீராடி. நாம நம்முடைய நோன்பை நோற்பதற்காக அதிகாலையிலேயே எழுந்து நம்ம நீராடணும். நாட்காலே நீராடி மெய்யிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதோம். அடுத்தது வரதை எல்லாமே எதை பண்ணக்கூடாதோ அதை சொல்கிறான். மெய் எட்டுக்க மாட்டோம், மலரிட்டு நாம் முடியோம். மறுபடியும் ஒரு அழகு, மலரிட்டு முடியோம் தானே சொல்லணும். மலரிட்டு நாம் முடியோம்னு சொன்ன ஆண்டாள் அவளுடைய சிந்தனையை பார்க்கணும். நம்ம நாம்பளா பூவை வச்சுக்க மாட்டோம், நாம்பளா மைய எட்டுக்க மாட்டோம். அப்போ எப்போ எட்டுப்போம்? கண்ணனை பார்த்து இந்த பாவை நோன்பில் அவனிடத்துல சரணாகதி பண்ண உடனே அவன் கையால் நம்ம பூவை வச்சுப்போம், அவன் கையால் நம்ம மைய எட்டுப்போம். அப்படி கண்ணன் பண்ணுற வரைக்கும் மலரிட்டு நாம் முடியோம், மெய்யிட்டு நாம் எழுதோம், செய்யாதன செய்யோம். எதை செய்யக்கூடாதோ நம்ம இந்த காலத்தில் அதை செய்யாமல் இருக்கணும். அதாவது பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்காளோ அதை நம்ம பண்ணணும்.
பெரியவர்கள் சொல்றது தவறாக இருந்தால் அதை பண்ணக்கூடாது. வசிஷ்டரே பரதனை வந்து ராமன் இல்லைன்னா பரவாயில்ல, நீ ராஜ்யத்தை ஏற்றுக்கோ அப்படின்னா பரதன் என்ன சொன்னான்? செய்யாதன செய்யோம். ஒரு வழக்கம் இல்லாததை பெரியவர்களான நீங்கள் சொன்னால் கூட தர்மத்துக்கு விரோதமாக எது இருக்கோ அந்த காரியத்தை நாங்கள் பண்ண மாட்டோம். அதே ஒரு கொள்கையை நாமும் கடைபிடிப்போம். தீக்குறளை சென்றோதோம். யார் பற்றியும் நம்ம இந்த பாவ நோன்பு நோக்கிற போது என்ன, எப்பவுமே கோள் சொல்லக்கூடாது. ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட பேசுறது, மரபா பேசுறது. வள்ளுவர் சொல்லுவார், புறங்கூறி பொய்த்துயர் வாழ்தலில் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். கண்ணின்று கண்ணறு சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். ஒருத்தர் இல்லாத போது அவரை பற்றி நம்ம தப்பு சொல்றது, பேசுறது, இதெல்லாம் வந்து சரியா இருக்காது. அது செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும். இன்னொன்று, அதனால தான் நம்ம கோயிலுக்கு போனோம்னா அங்கே அனாவசியமான வார்த்தைகளை பேசக்கூடாது. சில பேர் கோயிலில் வந்து தான் வீட்டு விவகாரங்கள்லாம் பேசிட்டு இருப்பா. அங்கே போய் பக்தியோட பகவன் நாமாவை சொல்லணும். தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. ஆண்டாள் பார்த்தாள்னா இந்த திருப்பாவையில் ஒரே வார்த்தையை ரெண்டு தடவை சொல்வா, முனிவர்களும் யோகிகளும்னுவா. அது மாதிரி இங்கே ஐயமும் பிச்சையும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஐயம்ன்றது தர்மம் பண்றது, ஒருத்தன் கஷ்டப்பட்டான்னா அவங்கிட்டக்க ஒரு காசை கொடுக்கறது, அவனுக்கு உதவி பண்றது ஐயம். பிச்சைன்றது சன்னியாசிகளுக்கு போடக்கூடியது பிக்ஷை. நாம தர்மமும் பண்ணுவோம், சாதுக்களுக்கு பிக்ஷையும் இந்த நோன்பு காலத்தில் விடுவோம். ஆந்தனையும் கை காட்டி எவ்வளவு முடியுமோ அவ்வளவையும் நம்ம கை காட்டி முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் இல்லைன்னு நம்ம கொடுக்கணும். ஆந்தனையும் கை காட்டி உய்யும் ஆறு எண்ணி உகந்து. உய்வடைய வேண்டிய ஆறு, ஆறுனா தமிழில் வழின்னு அர்த்தம். உய்வடைய வேண்டிய மார்க்கம், அந்த வழியை எண்ணி நம்ம உகப்போம். இன்னும் ஒன்று, ஆறுன்னா நியூமரிக்கல் நம்பரில் ஆறுன்னு அர்த்தம். ஆண்டாள் என்ன சொன்னா, கண்ணனை அடைவதற்கு சரணாகதிக்கு ஆறு அங்கங்கள், அதை கடைபிடிப்போம். இந்த பாசுரத்தோட சாராம்சம், நாம இந்த நோன்புல விட வேண்டியது நான் இப்போ ஆறு சொல்லியிருக்கேன், பற்ற வேண்டியது ஆறு சொல்லியிருக்கேன். பற்ற வேண்டியது பரமனடி பாடி, நாட்காலே நீராடி, ஐயம் இட்டு, பிச்சை இட்டு, உய்யுமாறு எண்ணுவது உகப்பது ஆறு. விட வேண்டிய ஆறு நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், மெய்யிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதோம். ஆக பற்ற வேண்டிய ஆறு, விட வேண்டிய ஆறு, உய்யும் ஆறு எண்ணி உகந்து சந்தோஷமாக இருப்போம்னு உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பெருமையை உணர்த்தி செய்ய வேண்டிய செய்யக்கூடாத காரியங்களை சொல்லி ஆண்டாள் நமக்கு அற்புதமான உபதேசத்தை செய்த இரண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள்ன்ற இன்றைய தின பாசுரம்.
வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதோ ஐயாவும் பிச்சையும் ஆதனையும் கை காட்டி ஐயாவும் பிச்சையும் ஆதனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமான் அருளினாலே நேற்றைய தினம் ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் சோதியை யாம்பாடக் கேட்டேயும் என்று முதல் நாளிலேயே முதலும் முடிவும் இல்லாத பெருமானைப் பற்றி மாணிக்கவாசகர் கன்னிப்பெண்கள் வழியாக தம் கூற்றை வெளிப்படுத்தினார். அண்ணாமலை என்பது நெருங்க முடியாத மலை என்றாலும் நாமெல்லாம் அன்பினாலே நெருங்கலாம், ஓடோடி வருவான். அப்படிப்பட்ட அதிசய பாடலாக, அற்புதமான பாடலாக முதற்பாட்டும் வழங்கியது. இரண்டாவது பாடலில் இப்பொழுது நாம் கவனம் செலுத்துகிறோம். ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு நீராடுதுறைக்குச் சென்று பாவை நோன்பு இயற்றுவதற்காக என்று எல்லோரும் ஒன்று சேர்ந்து போவது போல அவரவரை எழுப்பிக் கொண்டு செல்கின்ற அந்த பான்மையிலே இந்த பாடலையும் நமக்கு அமைத்துத் தருகிறார் மாணிக்க வாசகப் பெருமான்.
பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இரா பகல் நாம் பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இரா பகல் நாம் பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இரா பகல் நாம் பேசும் போதே போது இப்போதரமணிக்கு பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இரா பகல் நாம் பேசும் போதே போது இப்போதரமணிக்கு நேசமும் வைத்தனையோ நேசமும் வைத்தனையோ நேரிழைய நேரிழைய நேசமும் வைத்தனையோ நேரிழைய நேரிழைய ஸ்ரீசைவையும் சிலவோ விளையாடி நேசமும் வைத்தனையோ நேரிழைய நேரிழைய ஸ்ரீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு ஏசும் ஈடும் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் ஏசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தேசன் சிவலோகன் தில்லை சேற்றம் பலத்துள் தேசன் சிவலோகன் தில்லை சேற்றம் பலத்துள் ஈசனார் கண் பாரியாமாரேலோரெம்பாவாய் ஈசனார் கண் பாரியாமாரேலோரெம்பாவாய்.
இரண்டாவது பாசுரமாக விளங்குகின்ற இந்த பாடல் பாசம் பரஞ்சோதிக்கென்பாய். முதல் இரண்டு அடிகளிலே இராப்பகல் நாம் பேசும்போதும் எப்போதும் உன்னுடைய அன்பு, உன்னுடைய பக்தி, உன்னுடைய நேசம், உன்னுடைய எல்லா அன்பும் இறைவனுக்கே என்று சொல்லுவாய். ஆனால் இன்றோ எப்பொழுதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்து, போதார் அமளிர், போது என்றால் மலர்கள், மலர் அம்பு முட்டுகளெல்லாம் அரும்புகளெல்லாம் சேர்ந்து அமைத்தாற் போல, இலவம் பஞ்சில் துயில் என்பாலே ஔவை, அதை போல சிறந்த பஞ்சனை போல சிறந்த மெல்லிய மெத்தையாக இருக்கின்ற அந்த போதார் அமளி என்றால் படுக்கை, அந்த படுக்கைக்கே நீ நேசம் வைத்தாயோ? தூங்கி எழுந்து அதிகா அதிகாலை வேளையிலே புலர்காலை பொழுதிலே வைகரையிலே எழுந்து வர வேண்டிய நீ இன்று அந்த படுக்கைக்கே பாசம் வைத்தாயோ? பாசம் இறைவன் மேல் என்றாய். ஆனால் இந்த பாசம் இன்று உனக்கு படுக்கையின் மேல் கிடக்கிறது. எழுந்துவா மகளே என்று பாடுவது போல கூப்பிடுகிறார்கள். நேசமும் வைத்தனையோ நேரிழையாய். நேர் இழையாய் என்றால் நேரிய சிறந்த பொன்னாலான ஆபரணங்கள் அணிந்தவளே என்று பொருள். இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பக்தி ஆபரணத்தை பக்தியாகிய ஆபரணம் பூண்டவள் என்றாலும் தகும். நேரிழையாய் என்று கேட்டபொழுது நேரிழையீர் அவள் பதில் சொல்கிறார், உள்ளே இருந்து பதில் சொல்கிறார், விடை கூறுகிறாள். நேரிழையீர், நீங்களும் அப்படித்தானே அணிந்திருக்கிறீர்கள். சீச்சி இவையும் சிலவோ விளையாடி இயேசுமிடம் ஈதோ. நீங்கள் என்னிடம் என்னை பரிகாசம் செய்வது போல் செய்கிறீர்கள். அப்படி இல்லாமல் இந்த நிகழ்வு பரமனை பாடுகின்ற நினைவிலும் விளையாடுவதற்கு ஏதேனும் உண்டா? அற்புதமான அந்த தெய்வத்தை பாடுகின்ற பொழுது அற்பமான துயிலை பற்றி என் பேசி என்னை நகையாடுகிறீர்களே, இது தகுமா? நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் இதோ, என்னை திட்டுகிறீர்களே, என்னை வைகிறீர்களே, இந்த இடம் அதற்கு தகுமா? இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்? விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன். தேசன் என்றால் தேசு, தேஜஸ் என்றால் ஒளி என்று பொருள். அந்த ஒளி மிகுந்த இறைவன் ஆடுகின்ற இடமாக இருப்பது தில்லை திருத்தலம். விளையாடி ஏசுமிடம் இதோ, என்னை சிறுபெண் போல் நினைத்து ஏசுகிறீர்களே, அது அந்த விளையாட்டிற்கு இடம் இதுவா? இந்த இடம் எப்படிப்பட்டது? தேசன் சிவலோகன், சிவலோகம் ஆளுகின்ற சிவபெருமான், தேஜஸ் உடைய சிவபெருமான், ஒளியே உருவமாக உடைய சிவபெருமான் இருக்கின்ற இடம் இது. தில்லை திருத்தலம் இது. தில்லை சிற்றம்பலம் என்று அழைக்கப்படும் ஈசனார்க்கு அன்பர்யாம் பாடேலோர் எம்பாவாய், ஈசனார்க்கு என்ப அன்பர்யாம் ஆரேலோர் எம்பாவாய் என்ற இந்த பாடலிலே தில்லை சிற்றம்பலவன் இருக்கின்ற, நடராஜ பெருமான் இருக்கின்ற இடம் சிற்சபை எனப்படும் பொற்சபை. அதற்கு முன்னால் இருப்பது பேரம்பலம். அது இது சிற்றம்பலம், இறைவன் இருக்கின்ற இடம் சிற்றம்பலம், முன்னால் இருக்கின்ற மண்டபம் பேரம்பலம். அந்த சிற்றம்பலத்திலே உருவமே தங்கமாக இருக்கின்ற அந்த பெருமான் அருவம், உருவம், அருவுருவம் ஆகிய மூன்றாலும் திகழ்கின்றான். அந்த மூன்றாலும் திகழ்கின்ற அந்த இறைவன் அருவம் என்பது ஒன்றுமில்லாதது, வெட்டவெளி. அங்கே தங்கத்தினால் ஆன வில்வத்தை வைத்திருப்பார்கள். அதுதான் சிதம்பர ரகசியம் என்பது. திறந்து பார்த்தால் ஒன்றுமில்லாமல் வெற்றிடமாக இருப்பது. ஏனென்றால் தில்லை என்பது பஞ்சபூத தலங்களிலே ஆகாயத்தலம். அந்த ஆகாயத்தலத்திலே இருக்கின்ற பொற்சபை இருக்கிறதே, சிற்றம்பலத்தின் மேலே இருக்கின்ற கூரை தங்கத்தால் வேயப்பட்டது. குலோத்தங்க சோழன் முதலாக பராந்தக பாண்டியன் முதலிய அரசர்களெல்லாம் அங்கே திருப்பணி செய்திருக்கிறார்கள். அந்த தங்க விமானத்திலே இருக்கின்ற பாகங்களை சொன்னால் நம்முடைய உடம்பினுடைய பாகங்கள் போல இருக்கும். ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு, தங்க ஓடுகள் இருபத்தோராயிரத்தி அறுநூறு. ஒரு மனிதனின் ஒரு நாளைக்கு விடுகின்ற மூச்சு இருபத்தோராயிரத்து அறுநூறு முறை. அதே போல அந்த தங்க ஓட்டிலே வைந்திருக்கின்ற அடித்திருக்கின்ற ஆணிகள் எழுபத்தி ரெண்டாயிரம். நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற நாடி நரம்புகள் எல்லாம் எழுபத்தி ரெண்டாயிரம்.
ஒன்பது வாசல் அங்கே தில்லை திருத்தலத்திலே நம்முடைய உள்ளத்திலே உடலிலே ஒன்பது வாசல். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்று சொல்வது போல இங்கே அப்பேற்பட்ட அந்த தில்லைக்கூத்தனுடைய இடத்திலே இடத்திலே அப்பர் பெருமான் பாடுகின்ற பொழுது குனித்த உருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வண்ணீரும் இனித்தமுடைய இழுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே என்று பாடுவார். ஆக மனித பிறவி வேண்டாம் என்று சொன்ன அடியார்கள் கூட அவனுடைய திருக்கோலத்தை அழகை பாடுகின்ற பொழுது அப்படிப்பட்ட பேரழகு மிக்கவனாக, தேசனாக, தேஜஸ் உடையவனாக, ஒளி உருவனாக, அருட்பெருஞ்சோதியாக, ஆதியும் அந்தமில்லா முதல்வனாக நிற்கின்றானே, அவனையெல்லாம் நாம் போய் பாட வேண்டாமா? பாடி தொழுது அவனுடைய நற்செயல்களை மேலும் மேலும் சொல்லி சொல்லி நம்முடைய நாவார நெஞ்சார பாட வேண்டாமா? வா மகளே என்று அவர்களெல்லாம் அழைத்து கொண்டு சென்று நீராடச் செல்கிறாள். ஆகவே அந்த நீராடு என்ற நீராட வேண்டும் என்ற நிலைதான் அவர்களெல்லாம் ஒருவரை ஒருவர் அழைத்து கொண்டு சென்றுகின்ற நிலைதான் அங்கே போற்றி நமக்காக அங்கே ஏற்படுகின்ற திருவெம்பாவை நோன்பு ஆன்மாக்களுக்காக, உயிர்களுக்காக, நம்மனோர்களுக்காக நாமெல்லாம் சென்று அவன் அண்ணாமலையான் அடிக்கமலம் தொழுதெழுந்தால் நமக்கு மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்பதை மாணிக்கவாசகப் பெருமான் அந்த திருத்தலத்திலே நமக்கு உணர்த்துகிறார் என்று சொன்னால் அது மிகையே இல்லை. ஆகவே இந்த புலர்காலை பொழுதிலே வைகறை விடியலிலே மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலை, திருவெம்பாவை பாடலை அற்புதமாக நமது ப மனத்திலே பதிய வைக்கின்றார். அவனுடைய திருவடிகளை போற்றி, அவருடைய திருவடிகளை போற்றி நாமும் நிறைவு செய்வோம். நாளையும் சிந்திப்போம்.